சொல்லுங்க, தொடர்ச்சியா சொல்லுங்க, தொடர்ச்சியா எதை செஞ்சாலும் தொடர்ச்சியா செய்யணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், யூஸ்வலா தொடர்ச்சியா செஞ்சதே கிடையாது. இப்போ நம்ம ஸ்டாலின் தான் வராருன்னு ஒரு பாட்டு கேட்டுச்சுல, கேட்டுச்சே கேட்கல? அஞ்சு வருஷம் ஓடிச்சு. எத்தனை வருஷம் ஓடிச்சு தெரியுமா தெரியாதா? நீங்க சாதனை பண்ணீங்களா சோதனை பண்ணீங்களான்னு கேக்குறேன். இந்த அஞ்சு வருஷத்துல ஏதாவது சாதனை பண்ணீங்களான்னு கேக்குறப்பா. நான் கேக்குறதுன்னா இந்த அஞ்சு வருஷத்துல என்ன சாதனை பண்ணீங்க? பண்ணல இல்லையா? அஞ்சு வருஷம் ஓடுனது தெரியுதா அப்படின்னு ஓடிச்சு. அப்ப எவ்வளவு நம்ம விழிப்புணர்வு இல்லாம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பாருங்க. என்ன இல்ல, நம்மளுடைய டைம் கான்சியஸ்னே நமக்கு இல்ல. என்ன கான்சியஸ்னஸ்? நேரத்தை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இல்லவே இல்ல. அது பாட்டுக்கு அஞ்சு வருஷம் ஓடி முடிஞ்சிருது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இப்பதான் வந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. இருபத்தி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நம்ம முன்னாடி தானே ஓபன் பண்ணாங்க. சொல்லுங்க, இங்க நம்ம எல்லாரும் முன்னாடி தானே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணாங்க. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இருபத்தி ரெண்டு வருஷம் ஓடினது கூட நமக்கு அது பாட்டுக்கு வாழ்க்கை என்ன ஆயிட்டு இருக்கு, ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்ம சாதனை எதுவும் பண்ணல. என்ன அடுத்த இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எப்படியே போயிடலாமா, ஏதாவது பண்ணலாமா சாதனை? அப்ப நேரத்தை பத்தி நம்ம தெளிவா சிந்திச்சாகணும். எதை பத்தி? கடவுள் நமக்கு கொடுத்த ஒரே வரம் நேரம். போறப்ப எடுக்க போற ஒரே வரம் கொடுத்த வரத்தை தானே எடுக்க முடியும். கரெக்டா? உங்களுக்கு வேற ஏதாவது கொடுத்தாங்க வரப்போ? மொபைல் போனு, மைக்கு, பணம் எதுவும் கொடுக்கல. போறப்பையும் எதையும் எடுக்க மாட்டாரு. எதை எடுத்துருவாரு? நேரத்தை எடுத்துருவாரு. கரெக்டா? சொல்லுங்க, நேரத்தை என்ன பண்ணலாம்? சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? வரத்தை என்ன பண்ணலாம்? சரியா பயன்படுத்தணும். ரைட். இப்ப நம்மளோட நேரத்தை மட்டும் நம்ம பயன்படுத்த போறது இல்ல. இந்த நூறு பேர் சேர்த்துக்கிட்டோம், நம்ம கூட சேர்த்துக்கிட்டோமா, அவங்களோட நேரத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்? பயன்படுத்த போறோம். அப்ப நமக்கு வருமானம் கூடுமா குறையுமா? கூடும். ரைட்டா? இப்ப நம்ம ஒருத்தரோட நேரத்தை பயன்படுத்தல, நூறு பேரோட நேரத்தையும் பயன்படுத்த போறோம். பயன்படுத்துறதுக்கு சில செய்கைகள் செய்ய ஆரம்பிக்கலாமா? சொல்லுங்க, இடம் வாங்கு கோடீஸ்வரன் ஆகு. சொல்லலாமா? இதை இதை எல்லாத்தையும் சொல்லலாமா? மறந்து போயிருந்தீங்களே, மூணு தடவை சொல்லுங்க.
இடம் வாங்க கோடீஸ்வரன், இடம் வாங்க கோடீஸ்வரன் ஆகு.
இடம் வாங்க. யாரை பார்த்தாலும் இந்த வாழ்க்கை என்னது வாழ்த்து, இடம் வாங்குப்பா கோடீஸ்வரன் ஆகுப்பா அப்படின்னு போன்ல பேசினாலும் சரி, நேர்ல சந்திச்சாலும் சரி, என்ன பண்ணுங்க, இந்த வாழ்க்கை சொல்லிருங்க. என்ன ஒரு தடவையாவது என்ன சொல்லிருக்கோம். சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு என்ன எண்ணம் வந்துடும்? இடம் வாங்கணுன்ற எண்ணம் வந்துடும். ரைட்டா? இதை தொடர்ச்சியா நம்ம செய்ய போறோம். நம்ம காளிதாஸ் தம்பியை கொஞ்ச நேரம் சொல்யூஷன் மேல போக்கஸ் வைக்கணும். நம்ம எல்லாம் எது மேல வைக்கிறோம்? கவலை மேல, பிரச்சனை மேல தீர்வு வச்சா, போக்கஸ் வச்சா ஜெயிக்க முடியாது. எது மேல தீ- தீர்வு வைக்கணும்? தீர்வு மேல போக்கஸ் வைக்கணும். வைக்கலாமா? ஆ? இன்னையில இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சைட்டுக்கு வர போறீங்க. ஒரு பிக்னிக் மாதிரி எங்க வர போறீங்க? சோம்பேறித்தனமா வீட்டுல படுத்து கிடக்காம எங்க வர போறீங்க? சைட்டுக்கு வர போறீங்க. என்ன உங்களை நீங்க மட்டும் தனியா இல்ல, ஒரு அணியா. என்னவா அணியா? அணியா நீங்க பேச ஆரம்பிங்களா? பேச பேச என்ன சொல்லணும்னா, முதல்ல எங்க கூட சேருப்பா, சொத்து சேரு. இப்ப சொன்னோம்ல, பணம்லாம் வீட்டுல வச்சா ஒன்றும் வளராதுப்பா. அப்புறம் என்ன, பேங்க்ல போட்டா ஆறு பர்சன்டேஜ் வட்டி தராங்க, என்ன எட்டு பர்சன்டேஜ் மேல விலைவாசிய உயருது. அப்ப பேங்க்ல போடுற பணம் விலைவாசி உயர்வு கூட என்ன பண்ணல, மேட்ச் ஆகல. அப்ப பேங்க்ல பணம் போடலாமா? இன்னைக்கு தாம்பரம், மப்பேடு, எங்க ஏரியா ஃபுல்லா என்ன இல்லையோ, பேங்க் இல்லையோ, நீங்க சரியா வேலை பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். கரெக்டா இல்லையா? பேங்க் பேங்க் எதுக்கு இருக்கு? அதுவும் ஒரு பண்டமாற்று கருவி. அதுவும் என்னது? ரைட்டா? பணமும் பண்டமாற்றுறதுக்கு தான், இதுவும் பண்டமாற்றுறது தான். பேங்க்லயும் வளர்ச்சி கிடையாது, பணத்தையும். தங்கம் மட்டும் இருக்கு. என்ன இருக்கு? திடீர்னு ஏறும், திடீர்னு குறையும். ஆனா அது வந்து அவசர பண்டமாற்று கருவி. என்ன கருவி? அவசரமா என்ன பண்ணிடலாம், தூக்கி கொண்டே எங்கேயாவது வச்சுக்கலாம். இது வரலும் யாராவது இப்படி சொல்லியிருக்காங்களா? ரெண்டரை லட்சத்துக்கு நான் தங்கம் வாங்கினேன், இன்னைக்கு ரெண்டரை கோடி யாருன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?